சிற்றிலக்கியங்களில் அமைந்துள்ள அறிவியல் சிந்தனைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சங்க இலக்கியங்களிலும் காப்பியங்களிலும் அறிவியல் சிந்தனைகள் அதிகம் உள்ளது போலவே சிற்றிலக்கியங்களிலும் அறிவியல் சிந்தனைகள் உள்ளன. பொதுவாக சங்க இலக்கியங்களில் அறிவியல் செய்திகள் இருப்பது போன்று சிற்றிலக்கியங்களில் குறைவாக தான் இருக்குது. குற்றால குறவஞ்சி எடுத்துக்கிட்டோம்னா அதில் அந்த சிற்றிலக்கியத்தில் குறத்தி தன் மலை வளத்தை கூறும் முகமாக திணை அறுவடை செய்த பின்பு அதன் அடிப்பகுதி நிலத்தில் பதிந்திருக்கும். அதை தீயிட்டு எரிப்பாங்க. இதை எரிப்பதால் கிடைக்கும் சாம்பல் அந்த நிலத்திற்கு சிறந்த உரமாக அமையும் என்பது அவர்களின் அறிவியல் கொள்கையாக இருந்தது. தமிழர்கள் மருத்துவம் குறித்த அறிவு பெற்றிருந்தனர். அத்துடன் இயற்பியல் அறிவு அவர்களிடம் இருந்தது. அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழில் ஊசல் பருவத்தில் அமுதாம்பிகை ஊசலாடும் நிகழ்வை குறிக்கும் பொழுது நூலாசிரியர் சிவஞான முனிவர் மகர குழைகளும் ஊசலாட பங்கைய மட மாதர் நோக்கி இருவேம் ஆட்ட அவ்வூசலில் பாய்ந்திலது இவ்வூதல் என நனி ஆட்டுதோறும் நின்ன கை நில வெளிலுக்கு அவர் முக திங்கள் சாய என்ற அடிகளில் அமுதாம்பிகை ஆடும் ஊசலின் கயிறு நீளமாக இருந்ததால் மெதுவாக ஆடுகிறது என்றும், ஆனால் அவள் காதில் அணிந்திருக்கும் குண்டலம் குறைவான நீளத்தில் தொங்குவதால் விரைவாக ஆடுகிறது என்றும் கூறியுள்ளார். இதனையே கலீலியோ ஊசலின் நீளம் குறித்த தமது ஆய்வில் ஊசலின் நீளம் குறைவாக இருந்தால் விரைவாக ஆடும், ஊசலின் நீளம் அதிகமாக இருந்தால் மெதுவாக ஆடும் என்று கூறியுள்ளார். இவ்வாறு ஆய்வுகளின் மூலமாக அறியப்பட்ட பல அறிவியல் உண்மைகள் வெறும் அனுபவத்தின் மூலமாகவும் பண்டைய தமிழர்கள் அறிவு தேடலின் விளைவாகவும் பெறப்பட்டதை நாம் அறிய முடிகிறது. முக்கூடற்பள்ளு சிற்றிலக்கியத்தில் மருத நில வயலில் உழவு தொழில் பற்றி பாடப்பட்டுள்ளது. உழவு தொழிலுக்கு அடிப்படையான நீர், அதாவது மழை, விதை, முளை, வித்து, மாடு பற்றிய விரிவான விளக்கங்கள் தரப்பட்டுள்ளன. இயற்கையான முறையில் விவசாயம் செய்தனர். விவசாயத்திற்கு மழை நீர் உயிர் நீர் என்ற உண்மையை அறிந்திருந்ததால் தான் மழை பற்றி முக்கூடற்பள்ளு சிற்றிலக்கியத்தில் ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றுமின்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுதே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்று அடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் செய்திகள் வானவியல் சார்ந்த செய்திகளாக உள்ளன. மலையாளம் ஈழம் பகுதிகளிலிருந்து மின்னல் வருகிறது. நேற்றும் இன்றும் காற்று சுழற்றி அடிக்கிறது. கிணற்றில் உள்ள நீர்த்தவளை மழையை கத்தி அழைக்கிறது.
நண்டு சேற்றில் வலையை ஏற்று அடைக்கிறது. அப்பொழுது வானத்திலிருந்து மழை பெய்தது. மழை பெய்வதற்கு முன் மின்னல் வருவது, காற்று அடிப்பது, தவளை கத்துவது, நண்டு வலையை ஏற்று அடைவது என்று அனைத்தையும் அக்கால நிலைக்கு ஏற்ப இயற்கையை, மழையை, வானத்தை அறிய முயன்று பதிவு செய்து உள்ளதையெல்லாம் வானவியல் பற்றிய செய்திகள் என்று கூறலாம். பள்ளு இலக்கியத்தில் பறவை பற்றிய அறிவியல் உள்ளது. வேடர்களின் வாழ்வியல் பறவைகளின் பட்டியல் சிங்கன் கதாபாத்திர மொழியாக குறிப்பிடப்பட்டுள்ளன. பி எல் சாமியின் சங்க இலக்கியத்தில் புள்ளின விளக்கம் எனும் நூலில் பறவைகளின் உணவு, வாழ்விடங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. பள்ளு, குறவஞ்சி சிற்றிலக்கியங்கள் தொழில் நிலையில் வேறுபட்ட மக்களின் வாழ்வியலை சுட்டுகின்றன. திருக்குற்றால குறவஞ்சியில் குருது, நாரை, அன்னம், செங்கால் நாரை, காடை, காக்கை, மாடப்புறா, மயில், கொக்கு, வெள்ளைப்புறா, ஆந்தை, மீன் கொத்தி பறவை, மரங்கொத்தி பறவை, கிளி, பஞ்சவர்ண கிளி உள்ளன. சிட்டுக்குருவி போன்ற பல்வேறு பறவை இனங்கள் பற்றிய பதிவுகள் உள்ளன. இவையெல்லாம் சிற்றிலக்கிய காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் விலங்கியல் துறை சார்ந்த பறவை இனங்கள், அவற்றின் வாழ்க்கை முறை, உணவுகள் குறித்தெல்லாம் பதிவு செய்துள்ளது அவர்களின் அறிவியல் சிந்தனையே காட்டுகிறது. பள்ளு இலக்கியத்தில் பல்வகையான மீனின் இனங்கள் பற்றிய பட்டியலும் தரப்பட்டுள்ளது. இதுவும் முற்கால தமிழர்களின் விலங்கியல் அறிவை புலப்படுத்துவதாக உள்ளது. சிற்றிலக்கியங்களில் சில அறிவியல் செய்திகள் இருக்கின்றன. அச்செய்திகளும் அறிவியல் உண்மை செய்திகளாகவே உள்ளன. அறிவியல் கருவிகள் எதுவும் இல்லாத முற்காலத்தில் தமிழர்கள் தங்களின் அனுபவத்தில் கண்ட உண்மைகளை தொடர்ந்து சோதித்து அதன் தன்மைகளை அறிந்து சங்க இலக்கியங்களாக சிற்றிலக்கியங்களாக பதிவு செய்துள்ளனர். அவர்களின் அக்கால அறிவியல் அறிவை புலப்படுத்துவதாக இது உள்ளது. தமிழர்கள் அறிவியல் துறை செய்திகளில் அன்று முதல் இன்று வரை சாதித்து கொண்டுதான் வருகின்றனர் என்பது இந்த பதிவு மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இதை தொகுத்து நாம் பாயிண்ட் பாயிண்டாக பார்க்குறதா இருந்தால், வயல்களெல்லாம் அறுவடை முடிந்த பின்பு க பதிஞ்சிருக்கக்கூடிய தாளை தீயிட்டு கொளுத்துவாங்க. அப்போ அதில் கிடைக்கக்கூடிய சாம்பல் வந்து அந்த வயலுக்கு சாம்பல் சத்தாக கிடைக்குது. இது வந்து அறிவியல் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி ஊசலின் நீளம் குறைவாக இருந்தால் வேகமாக ஆடும், ஊசலின் நீளம் அதிகமாக இருந்தால் வேகம் குறைவாக ஆடும் அப்படிங்கிற அந்த இயற்பியல் தத்துவத்தை நமக்கு அமுதாம்பிகை ஊசல் பருவத்தில் நமக்கு தந்திருக்காங்க. இது இயற்பியல் பற்றிய செய்தி. அது மட்டும் இல்லை, மழை வருவதற்கு முன்னால் மின்னல் அடிக்கிறது அல்லது காற்று சுழன்று அடிக்கிறது, தவளைகள் கத்துறது, நீரில் வாழக்கூடிய அந்த நண்டுகள் சேற்றை சேர் வச்சு அடைக்கிறது, இதெல்லாம் வச்சு கணிச்சு மழை, மிகப்பெரிய மழை வருது அப்படிங்கிறத கணிச்சு வச்சுருந்தாங்க. இதுவும் அறிவியல் அறி தான். அதுக்கு பிறகு பள்ளு இலக்கியத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா விலங்கினங்கள் பற்றிய அறிவு, பறவைகள் பற்றிய அறிவு, உயிரினங்கள் பற்றிய அறிவு, இதெல்லாமே அறிவியல் அறிவு தான். விலங்கினங்கள் பற்றிய அறிவு எல்லாமே அதில் தரப்பட்டிருக்கு. பல்வேறு வகையான மீன் இனங்கள், மாடு வகைகள், விதை வகைகள், இது எல்லாமே அறிவியல் அறிவு தான் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. அப்போ இதிலேருந்து நம்ம பார்க்கும்போது சிற்றிலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் அதிகம் இருக்குது, தமிழர்கள் அதை பதிவு பண்ணியுள்ளனர் அப்படிங்கிற செய்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.